மாறன் சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி செம ட்விஸ்டான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராமச்சந்திரன் வந்து குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறப்ப எப்படிப்பா மறக்க முடியும், அம்மாவோட பிறந்த நாள் ஆச்சே அப்படின்னு சொன்னோன்னே காவேரி ஞாபகார்த்தமாக ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல ஆசிரமம் கட்டலான்ட்டு நான் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தோம்ல, நாளைக்கு அது செய்யலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு கையெழுத்து போட வேண்டிய எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பக்கம் ராகவன் கிட்ட வந்து ராமச்சந்திரன் அழுத்தி, என்ன திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்க, டேய் உனக்கு புரியலையா, புரிய Veera Maaran ஐ வந்து கூப்பிட்றாங்க அப்பா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நான் மறக்காமல் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து Veera Maaran ரெண்டு பேரை பார்த்து வந்துருங்க அப்படின்னு கண்ணுலேயே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு சரின்னு தலையாட்டுறாங்க இந்த பக்கம் ரெண்டு பேரும். சரின்ட்டு உள்ளே போனதுக்கப்புறமா தான் எல்லோரும் கிளம்பி போனதுக்கப்புறமா விஜி வந்து அதிரடியாக யாரும் எதிர்பார்க்காத மாதிரி திட்டம் போடுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே இப்போ ஆளுங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாரு இந்த போன தடவை மாதிரி ஒ ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த தடவை மிஸ் ஆகக்கூடாது, நான் சொல்கிற விஷயத்தை நல்லா கவனமாக கொடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பாரு இதுதான் வந்து இந்த காரோட ஃபோட்டோ, அதில் வந்து ராகவன் கண்மணி நாளை காலையில் வந்து கிளம்பி போவாங்க, நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சா அப்படின்னு சொல்கிறப்ப சரிங்க மேடம் நான் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோனை வந்து வச்சுட்டு இந்த பக்கம் யாரும் திரும்பி பார்க்குறாங்களான்னு பார்த்துட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் வந்து இந்த வண்டியை எடுத்துகிட்டு இந்த பக்கம் கண்மணியும் ராகவன் சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் வீரா வந்து என்ன நேரமாச்சு, நம்ம இன்னும் கிளம்பாமே இருக்கோமே அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா வந்து பல வருஷம் கனவு, அதை வந்து அப்பா இன்றைக்கி வந்து அவங்க பிறந்த நாள் அன்றைக்கி நிறைவேற்றுறப்ப நம்ம சீக்கிரம் போகணும் இல்லையா, அதுவும் அப்பா வந்து வாயு நிறைய வந்து கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாறன் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற சமயத்தில் தான் வீரா வந்து டக்குன்னு ஃபோனு இரு, விஜய் ஏதாவது திட்டம் போட்டிருந்தா என்ன பண்ணுறது, ஃபோனை பார்க்கவே இல்லை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஏய் யார்கிட்டயோ மெசேஜ் அனுப்பி பேசியிருக்காடா அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் புரிய வருது, இந்த ராகவனுக்கும் சரி கண்மணி அண்ணி ரெண்டு பேருக்கும் வந்து சிக்கலில் மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆட்டோவை வந்து வீரா நீ ஓட்டாதான் நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை எடுத்துகிட்டு வேகமாக வந்து ராகவனை வந்து எப்படியாவது கண்மணியும் காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கண்மணி கிட்ட வந்து ராகவன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கண்மணி இப்போ எனக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. ஏங்க அப்படின்னு, நீ எனக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ முன்னாடி மாதிரி கிடையாது, நல்லாவே பக்குவமாக பு புரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்துக்காக நீ மாறிக்கிட்டு இருக்க, அதை வந்து நான் நல்லா உணர்றேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இருக்கட்டுங்க நானாக எதுவும் வந்து மாறலைங்க, உங்களோட அன்பு பாசம்தான் வந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, கூடி சீக்கிரம் வந்து நீயே வந்து இந்த குடும்பத்தில் வந்து எல்லாரையும் ஏற்றுப்ப, மாறனையும் கூட ஏற்றுப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி விடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பின்னாடி வந்து ஒரு வண்டி வந்து வேனில் வந்து வேகமாக வந்து ராகவன் வண்டியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்ற விஷயத்தை வந்து ராகவன் வந்து கரெக்டாக கண்ணாடியில் பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே இந்த பக்கம் ராகவனும் வந்து எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக புத்திசாலித்தனமாக வண்டியை வந்து வேகமாக வந்து ஓட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கண்மணி வந்து என்னாச்சுங்க திடீர்னு என்ன நீங்கள் வந்து ஒரு பதட்டமாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது கண்மணி, நீ நிம்மதியாக உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி வந்து இந்த பக்கம் பின்னாடி சுற்றி சுற்றி பார்க்குறப்ப இதான் பிரச்சனையாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் எனக்கு யார் என்னன்னு தெரியலை அப்படின்றப்ப நீ கவலைப்படாத தைரியமாக இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் விஜய் வந்து என்ன வேலை முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறப்ப மேடம் வண்டியை பார்த்துட்டேன் பின்னாடி தான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. சரி நான் சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு வந்து நல்ல தகவலாக சொல்லு அப்படிங்கிறப்ப சரி அப்படின்றாங்க. சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக இங்கே பார்த்தா கண்மணியை வந்து டோரை திறந்து விட்டுட்டு இந்த பக்கம் கண்மணியை வந்து மணல் கிட்ட வந்து தள்ளி விட்டுட்டு நல்லபடியாக காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ராகவன் அதுக்கப்புறமா வந்து வண்டியை எடுத்துகிட்டு அவங்க போயிட்டுருக்காங்க. உடனே வந்து அந்த சமயத்தில் இங்கே வந்து கண்மணி வந்து என்னங்க ஏங்க இப்படி அவசரப்பட்டுட்டு என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வண்டி பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த வண்டியில் பின்னாடி வந்து விஜய் ஆளுங்க வந்து அவங்க சொன்னபடியே வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணிவிட்டு இந்த பக்கம் வேகமாக வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இங்கே வந்து ராகவன் வந்து டக்குன்னு இப்படி சாஞ்சு அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அவருக்கு வந்து லேசாக வந்து அடிபட்டிருக்கு போல். அதை வந்து அந்த சமயத்தில் ஆட்டோவில் வந்துட்டு இருந்த வந்து Veera Maaran ரெண்டு பேரும் வந்து கண்மணியை வந்து பார்த்துட்டு அண்ணி என்னாச்சு அப்படிங்கிறப்ப வந்து கண்மணி நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் உடனே டக்குன்னு போய் வந்து கரெக்டாக க டோர் கதவை திறந்துட்டு இந்த பக்கம் ராகவனை பார்க்குறாங்க. ராகவன் பார்த்தா இந்த பக்கம் மாறன் வந்து கையில் அப்படியே வந்து சாஞ்சு விழுந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்துட்டு வந்து இந்த பக்கம் கண்மணியும் சரி வந்து என்னங்க இப்படி அவசரப்பட்டுட்டீங்க, என்னை காப்பாற்றிட்டு நீங்கள் வந்து இப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இதை நினச்சா எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா, அதுவும் இன்றைக்கி வந்து உங்கள் அம்மாவோட பிறந்த நாளுக்கு நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்க சூழ்நிலையில் யார் இதெல்லாம் வந்து செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ப பதட்டத்தில் வந்து அழுகுறாங்க கண்மணி. வந்து ராகவனை வந்து பார்த்துட்டு டேய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் பார்க்குறாங்க. இதை சரி இப்போ பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது, மற்றது எல்லாத்தையும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தைரியமாக இருங்க நீ அண்ணன் வந்து நான் வந்து நல்லபடியாக வந்து பழையபடியாக அழைச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க கண்மணிக்கு. அதோட முடிச்சிருக்காங்க எபிசோடு.